கொஞ்ச நஞ்சம் அல்ல. என்னுயிர் தமிழ் மொழி இறந்துவிடக் கூடாது என்பதற்காக இன்னுயிரை இந்த கூட்டம் ஏராளம். ஆனால் அந்த தியாகம் வீணாகப்பட்டது, வீணாக்கி விடப்பட்டது, வீணடிக்கப்பட்டது. அது வெற்று ஒரு பைத்தியக்கார செயலாக மாற்றப்பட்டு விட்டது. நான் நின்று பேசுகிற தெருவில் இருமருங்கும் கடைகள், வணிக வளாகங்கள், வணிக நிறுவனங்கள். எந்த இடத்தில் நம் தாய்மொழியில் பெயர் பலகை இருக்கிறது? எந்த இடத்தில் தமிழ் என்றுதான் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாமே தமிழ் எழுத்துக்கள் இருக்கிறது. ஆனால் அது தமிழ் அல்ல, தமிழ் அல்ல. அந்த கிரேன் சர்வீஸ் என்று எழுதியிருக்கிறது. அது விசை தூக்கி சேவை என்று அதை எழுதியிருக்க வேண்டும். அது கிரேன் சர்வீஸ் என்றால் கி ரே இன், அது தமிழ் எழுத்து தமிழ், ஆனால் உச்சரிப்பு ஆங்கிலம். இதுதான் என் அன்பு மக்களே, தமிங்கிலம், தங்கிலீஷ். அங்கே ஹோட்டல் சந்தோஷி, அங்கே ராயல் பிரியாணி. சாப்பிடுகிறவன் தமிழன், காசு தமிழன், காசு தமிழன், காசு வேண்டும். யாருக்கும் தமிழ் தேவையில்லை. இது உலகத்தில் இப்படி ஒரு இனத்தை நீங்க கண்டே எடுக்க முடியாது. தமிழன் தான் கேட்பான், தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா? தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமா? நாயும் பண்ணியும் சோறு திங்குது, அது இங்கிலீஷ் படிச்சா சோறு திங்குதா? எவனும் பதில் சொல்றது. எங்க வீட்டுல ஒரு நாய் இருக்கு, அது இந்த நாட்டு நாய் இல்லை, அது வெளிநாட்டுல வாழ்ற நாய், பனிப்பிரதேசத்துல வாழ்ற நாய், கோல்டன் ரெட்ரீவர்னு அதுக்கு பேரு. வீரான்னு தமிழ்ல சொன்னா ஓடி வரானே, அவனுக்கு எப்படி தெரியுது? எப்படி தெரியுது? எங்க வீட்டுல ஒரு பூனைக்குட்டி இருக்கு, இயல் இசை என்று பேரு. இயல்னா வர்றால பூனை வருதே, பூனைக்கு புரியுதையா தமிழ்? பூனைக்கு தெரியுதே. வீரா சூரான்னு ரெண்டு நாய்க்குட்டி, சின்ன ஒளி அளவு தான் வித்தியாசம் வீராவுக்கும் சூறாவுக்கும். வீரான்னு அவரை கூப்பிடுறாங்க, சூறான்னு நம்ம கூப்பிடுறாங்கன்னு ரெண்டு நாய்க்கு வித்தியாசம் தெரியுதே. ஆனா தமிழனுக்கு தெரியலையே, தமிழனுக்கு தெரியலையே. ஒரு பள்ளிக்கூட விழாவில் நமது அன்பிற்குரிய உணர்ச்சி பாவலர் காசி ஆனந்தன் அவர்கள் அந்த விழாவில் பங்கேற்றிருக்கிறார்கள். ஒரு குழந்தை வர்றான், ஒரு பையன் வர்றான், அவன் பல குரல்ல பேசுறான். Now கவ் என்று சொல்லி மாடு மாதிரி கத்துறான். Now டாங்கி என்று கழுத மாதிரி கணக்கிறான். Now மங்கி என்று குரங்கு மாதிரி பண்றான். எல்லாத்தையும் ஆங்கிலத்திலே பேசுறான். பரிசு அவனுக்கு தான் முதல் பரிசு.
அந்த பரிசை கொடுக்குறாள் நம்ம அண்ணன் காசி ஆனந்தன் தான். கொடுத்துட்டா இந்த குழந்தையை பெற்ற தாய் எங்கேயாவது வந்திருக்கிறீர்களா, வந்திருக்கிறீர்களா இந்த விழாவுக்குன்னா ஆமான்னு ஒரு அம்மா எந்திரிச்சு மகிழ்ச்சியோட வருது. வந்த அந்த தாய்கிட்ட அவர் ஒன்றும் கேட்கல. அம்மா, இந்த குழந்தைக்கு நாயின் மொழி தெரிகிறது, கழுதையின் மொழி தெரிகிறது, காக்கையின் மொழி தெரிகிறது, குரங்கின் மொழி தெரிகிறது, எல்லா மொழியும் தெரிகிறது அம்மா, அதன் தாய்மொழி தெரியலை அம்மா என்று. இது ஒரு கொடுமையான இனம். இது ஒரு கொடுமையான இனம். இந்த இனத்துல பிறந்ததுக்காக வெக்கப்பட்டு அவமானப்பட்டு போயிட முடியாது. சரி பண்ணணும், சரி பண்ணணும். தமிழனுக்கு திட்டமிட்டு இனப்பெருமை மொழி பெருமை ஊட்டப்படலை. அவனுக்கு சாதி பெருமையும் மத பெருமையும் மட்டுமே ஊட்டப்பட்டிருக்கு. நீ தமிழனை விடிய விடிய திட்டு ஒரு வயக வச்சுக்கிற மாட்டான். ஆனா எவனையாவது இவன்லாம் இவன் ஒரு சாதி, இந்த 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 சாதிக்கார பையனை பேச சங்க அறுத்துக்குவான். ஏன்? அதுலதான் அவனுக்கு பெருமை இருக்கு. அதுலயும் மீசை இப்படி வளர்த்தா ஒரு சாதி, இப்படி வளர்த்தா ஒரு சாதி, அப்படி வளர்த்தா ஒரு சாதி. கேவல பயலுக. கேவல. இப்ப என்ன தெரியுமா, திருநெல்வேலியில ஏய் துணியில சாதி வந்திருக்கு. துணி வண்ணத்துல பச்சை கட்டினா ஒருத்தன், மஞ்ச கட்டினா ஒருத்தன், சிவப்பு கட்டினா ஒருத்தன். எப்படி இருக்கு பாருங்க. பச்சையா அவன் வேற, சிவப்பா இவன் வேற, மஞ்சளா அவன் வேற. டே வண்ணத்துல சாதியை பூசி கொண்டு வச்சிருக்கான். வண்ணத்துக்கு சாதி வச்சுட்டான். எண்ணத்தில் இருந்த சாதியை வண்ணத்துக்கு கடத்திட்டான் தமிழன். பெரிய பெரிய வளர்ச்சி. இதெல்லாம் புரிந்து கொள்ளணும். நான் உங்ககிட்ட சொல்லுவேன், உங்க உடன் பிறந்தவனா, உங்களுக்கு மூத்தவனா, உங்கள் மேல அளவு கடந்த அன்பு கொண்டவனா சொல்லுவேன். நீ அப்பா அம்மாவை திருத்துறதுக்கு முயற்சி செய்யாத, உன் தம்பி தங்கையை மாத்துறதுக்கு முயற்சி செய். நீர் மேலே ஏறுவதை விட கீழே பாய்வதுதான் சரியானது. நீ அடுத்த தலைமுறையை நோக்கி பாய். நீ பதற்குள்ள மணியை தேடாதே, பதற்குள்ள மணியை தேடாதே. நீயே உழுது விதைச்சு விளைய வச்சு நல்ல நெண்மணிகளை அறுவடை செஞ்சுக்க. மாவோ சொல்றான், சீன புரட்சியாளன் மாவோ, எனக்கு எழுதாத வெள்ளைத்தாள்களை தாங்கங்கிறான். ஆளாளுக்கு எழுதி கையெழுத்து போட்டு கிறுக்கி வச்சதுல நான் எவ்வளவு அழகா எழுதினாலும் உனக்கு புரியாது. எழுதாத வெள்ளைத்தாள்களை தாங்கள், நான் புதிதாக ஒன்றை எழுத வேண்டும் என்கிறான். என் அன்பிற்குரியவர்களே, நம்மிலும் இளையவர்களை நோக்கி ஓடுங்கள். தற்சோர்வு அடையாதீங்க. ஒன்னும் செய்ய முடியாது. இனத்துல பிறந்துட்டான், இனத்துல பிறந்துட்டான், சரி பண்ணிட்டு தான் சாகணும், வென்றாகணும். அதற்கு தமிழர் ஒன்றாகணும். கவனத்துல வச்சுக்கணும். இத பேசி பேசி கடந்து போற காலம் இல்லது. கடைசி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு தமிழ் தேசிய இனம்.